கடகராசி. கடகம் உங்களுக்கு இப்போ ரெண்டு ரெண்டு ப்ளஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டு ப்ளஸ் ரெண்டு அப்படி தாங்க வரும். மாறி மாறி ப்ளஸ் மைனஸ் மாறி வந்தால் தான் உலகம். கடகம் சொல்லவே வேண்டாம், சாப்பிட்ரு நம்மளை. பாசிட்டிவ்க்கு இங்கே இடமே இல்லை, இங்கே பாசிட்டிவ்க்கு இடமே இல்லை நமக்கு. ஏன் இடம் இல்லை? ஜலக்கிரகம் ராகு ஒன்றும் பண்ண மாட்டார். எங்கெங்கே கெடுக்கணும், எங்கெங்கே தீயதை கொடுக்கணும், எங்கெங்கே அவரை வந்து உட்கார வைக்கணும், எங்கே அசிங்கப்படுத்தணும். அது குறிப்பா தந்தை வெளியில யார் யாரும் அசிங்கப்படுத்தணும், தாய் வெளியை விட தந்தை வெளியில யாரை அசிங்கப்படுத்துறதுல முதல் ஆளு ராகு தான். நல்லா கேட்டுக்கோங்க, சந்தேகம் இருந்தால் கேளுங்க. சொல்றது தவறா சரியா தவறான்னு மட்டும் கேளுங்க, கரெக்டாக இருக்கும் ஐயா சொல்றது. ராகு ஒருத்தனுக்கு கெடுபலனில் கெடுக்கிறது இல்லை. விருச்சக ராகு உச்சம் பெற்றாலும் விருச்சக ராகு, கடக ராகு, மீன ராகு மோசமானது. அப்ப கடகத்துல வரும்போது மிக எச்சரிக்கை. கடகராசி நேர்களுக்கு ராகு கடக ராசியில ராகு திசையில சந்திர புத்தி சாப்பிட்றோம் சாப்பிட்றோம். சந்திர திசை ராகு புத்தி அசிங்கப்படுத்த உடல்ல என்ன நோய் இருக்குது எல்லாத்தையும் கொடுக்கும். மிக எச்சரிக்கையா இருக்கணும். மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாளும் மரண யோகம், மரண யோகம், மரண பலம், மரண ஓலம் அப்படின்னு சொல்றாங்கல்ல கிராமத்துல, அந்த மாதிரி ரெண்டு பேரும் எப்ப கெட்ட திசை நடக்கும் பொழுது, கெட்ட நேரமாக இருக்கும் பொழுது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏன்னா ராகு அவ்வளவு மோசமானவன் கடகராசிக்கு. நல்லதும் கொடுப்பான், வெளிநாட்டுக்கும் கொடுப்பான். ஜலராகு வெளிநாட்டுல போய் வாழலாம், வெளியவே இங்க வர முடியாது, வெளியவே வர முடியாது. இப்ப கடக லக்கணம் கடகராசிக்காரன் வந்து மிதுனத்துல இருக்கான்னு வச்சுங்க, 12ஆம் இடத்துல இருந்தான்னா ஒன்று அப்செட், ஒன்று வெளி உள்நாட்டுக்கு இங்க வர வாய்ப்பே இல்லை. நெடிய நீண்ட தூர பயணம், நெடிய நீண்ட தூர பயணம். லக்னாதிபதி 12ல போயிட்டாரு, மறைஞ்சிட்டாரு. அப்ப மறைஞ்சே வாழணும், தப்பி தவிர முகத்தை கூட காட்ட முடியாது. அதனாலதான் இன்னும் பாருங்க, ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க, முகத்தை, அதாவது தாய் முகத்தை கூட பார்க்கவில்லையே என்ன அழுவாங்க. போன வாரம் கூட என்னுடைய அடியார் ஒருத்தர் சொன்னார், சுவாமிஜி நீங்க சொன்னது 100%, என் தாய் முகத்தை பார்க்கல, கொரோனா நேரத்துல எடுத்துட்டாங்க, என் தந்தை மட்டும்தான் கூட போனார், என் தமையன் யாருமே வரலையேன்னு கண்ணீர் விட்டு கதறினார்.
அது அப்படிப்பட்ட இடம் கடகம். அதில் பூசம், அதில் மோசம், பாசத்துக்கு அடிமை பூசம், ஆயில்யம் சொல்ல தேவையில்லை, அது புதனுக்கு ஒரு. நீங்கள் எப்படி இருப்பீங்களோ அதே மாதிரி இருக்க வேண்டியதுதான். அப்படிப்பட்ட இடம். ஆக கடகத்துக்கு மிக கவனமாக இருக்கக்கூடியது. கடக ராசிக்காரர்களுக்கு என்ன திசை பற்றி வந்தாலும், என்ன கோள்கள் எங்கே இருந்தாலும் கடக ராசினால 3, 6, 8, 11 நடந்தால் கொஞ்சம் எச்சரிக்கை இல்லைன்னா எல்லாமே வாஷ் அவுட், எல்லாமே வாஷ் அவுட். பி கேர்ஃபுல்லாக இருக்கணும். அம்பாள் வழிபாடு, கற்கடேஸ்வரர் வழிபாடு, மயிலாப்பூர் வழிபாடு இதெல்லாம் செஞ்சு வந்தால் நன்றாக இருக்கும்.